கொஞ்சம் சத்தமா பாடுங்க, சத்தமா பாடணும்.
அண்ணா, பாயிண்ட் சொல்லுங்க, பாயிண்ட் சொல்லுங்க.
பாயிண்ட் பாயிண்ட் யாருப்பா? பாயிண்ட் போர்டு இல்லையா? 1. பிளாக் பெல் 1.
அண்ணா, பாயிண்ட் சொல்லிட்டே இருங்க.
பாயிண்ட். இரு அணியினரும் ஒரு புள்ளிகள் மட்டும்தான். பின்னாடி உட்காரு தம்பி. அவுட் ஆனவங்க பின்னாடியே அவுட்டா தம்பி, நீ அவுட்டா? அவுட்டுன்னா பின்னாடி உட்காருங்க. அவனை பின்னாடி வரிசையா உட்காரு. பாயிண்ட் ஒரு பாயிண்ட். இவங்க டீம் பேர் என்னதுப்பா? பிளாக் பெல் ஒரு பாயிண்ட்.
பின்னாடி ஒரு ஆள் நிப்பாட்ட சொல்லுங்க. அவன் அவுட் வந்து அவுட்டா.
தம்பி அப்படியே உட்காந்துக்கோ, அங்க உட்காந்துக்கோ. அவுட் ஆனவங்க அப்படியே அங்க உட்காந்துக்கோ.
அவுட் ஆனவங்க உட்காரு, பின்னாடி அந்த பக்கம்.
அவுட் ஆனவங்க பின்னாடி உட்காந்துக்கோங்க. நடுவர் சொல்றத கேளுங்க. பாயிண்ட் எத்தனைப்பா? 3-1. 3-1. இந்த பேரு பிளாக் பெல் வாயில வர மாட்டேங்குது. Right out, right out. சரி, ரைட், சரி.
பின்னாடி உட்காராங்க போய்.
பாயிண்ட் ஒரு பாயிண்ட். பிளாக் பண்ணி எத்தனை புள்ளி? 5, 5 புள்ளிகள். இந்த டீம் பின்னாடி ஒரு ஆள் நில்லுங்கண்ணா. பின்னாடி நடுவரா ஒரு லைன் அம்பையர் நில்லுங்க. மாமா பார்த்துக்கிறாப்புல. ஏ, நீ பார்த்துக்கிட்டியா? ஆ, பார்த்துக்கிட்டோம். பின்னாடி சுப்பிரமணி பார்த்துருக்காப்புல. ரெண்டு பேரும் அவுட்டா? ரெண்டு பேரும் அவுட்டு. வரிசையா உட்காருங்க. யார் முதல்ல வரிசையா உட்காருங்க. இல்லை, அவங்க உட்கார சொல்லு தம்பி. அவங்க ஒரு நிமிஷம்.
உட்கார சொல்லு, உட்காரு, பின்னாடி தள்ளி
பாத்துக்கோ. பின்னாடி பார்த்துக்கோப்பா அவங்கள.
எனக்கு கொஞ்சம் பின்னாடி வர சொல்லுங்க, கேமரா இது.
ஆண்களுக்கான கபடி போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஸ்கிப்பிங்க்கு கயிறு இருக்குது. அடுத்த 4 பேர் விளையாட வரலாம். விளையாண்டுட்டு கடைசி பெஸ்டா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஸ்கிப்பிங் போட்டி வாங்க, கயிறு இருக்குது, வாங்க வாங்க.
ஸ்கிப்பிங் விளையாடுறதுக்கு கயிறு இருக்கு. விளையாட விருப்பம் இருக்கிறவங்க வாங்க.
Right out, right out.
4 கயிறு இருக்கு, 4 பேர் வாங்க. இந்த 4 பேர் விதிக்கலாமே, உட்காந்துருக்காங்க.
பாயிண்ட் சொல்லுப்பா, பாயிண்ட். அவுட் ஆனதான உட்காருங்க.
ஒன்று ஒன்று ஒரு ஆளுப்பா. ஒன்று தானே, ஒன்று ஒரு ஆள்.
ஏன் தூங்கிட்டானே?
Raider out.
எல்லாருக்கும் கயிறு இருக்கு, வாங்க.
Express team 8 point.
எத்தனை செட் வேணா வச்சிடலாம். கயிறு இருக்கு, விளையாட வாங்க. விளையாட ஆள் தான் எங்களுக்கு வேணும்.
Black ball team 5 point.
ஏ உங்களுக்கு அப்புறம் வைப்பா, முதல்ல பிள்ளைங்களுக்கு முடிச்சிரு. இன்னும் ஒரு ஆள்.
Raider out. இப்போ பிளாக் பால் டீம் 6 பாயிண்ட்.
விளையாடுறதுக்கு இவ்வளவு கட்டாயப்படுத்தி கூப்பிடுறாங்க.
இப்போ
இன்னும் ஒரு ஆள் வாங்க, யாராச்சும் ஒரு ஆள் வாங்க. இந்த வராங்கப்பா, ஆளுங்க நிறைய பேர் வராங்க.
raider out. Express team raider out ஆயிட்டார்.
இப்போ 4 பேரா 5 பேர் விளையாடுறாங்க. அதுல வந்து பெஸ்ட் 2 நாங்க 2 பேரும் எடுப்போம்.
பிளாக் பால்
கடைசியா ஃபைனல் ஒன்று நடக்கும்.
சரி சரி.
ஃபைனல்ல ஃபைனல் ரவுண்டு உண்டு. இது வந்து லீக் தான் அது. இப்போ 5 பேர்ல 2 பேர் எடுப்போம். ஓகேவா? சரி, ரவுண்டுப்பா.
எக்ஸ்பிரஸ் டீமு 10 பாயிண்ட், பிளாக் பால் 6 பாயிண்ட். ரைடர் வந்து கொஞ்சம் சவுண்டா பாடுங்க. ஸ்கோர் பிளாக் பால் வந்து 6 பாயிண்ட், எக்ஸ்பிரஸ் டீமு 10 பாயிண்ட். ரைடர் 3 பாயிண்ட் எடுத்திருக்காரு. பிளாக் பால் டீமு 9 பாயிண்ட். கேட்சர் இப்போ அதுக்கப்புறம் ஏய் சண்டை போடக்கூடாது சார். அந்த பையனை வந்து கொஞ்சம் வெளியில கொண்டு வாங்க. நீங்க
ஸ்கிப்பிங் ஆடுறவங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க பார்ப்போம். டைம் எல்லாம் கிளாப் பண்ணிட்டு வெளியே.
இப்போ எக்ஸ்பிரஸ் டீமே இப்போ ரைடு பாடி போறாங்க. அப்போ பேசக்கூடாது, ரைடர் அவுட்டு. பேசுனா ரைடர் அவுட்டு. ரைடரு சவுண்டா பாடிட்டு உள்ள போங்க.
Final.
Raider out.
பசங்க ஒரு
டீம் 10 பாயிண்ட், எக்ஸ்பிரஸ் டீம் 12 பாயிண்ட்.
வரீங்களா?
எக்ஸ்பிரஸ் டீம் ரைடு பாருங்க.
முடியா? அலாட்டு.
பிளாக் பால் 10 பாயிண்ட், எக்ஸ்பிரஸ் டீம் 13 பாயிண்ட். சவுண்டா போடுங்க ரைடரு. Catcher out. Black பாலுக்கு ஒரு point.
One, two, ready.
Catcher out.
Two, three, start.
Catcher out. Black ball டீமுக்கு வந்து 2 பாயிண்ட்.
அடுத்த ரவுண்டு பசங்கள்ல அடுத்த ரவுண்டு விளையாடாத அடுத்த நாலு பேர் வாங்க. அடுத்த அஞ்சு பேர் வாங்கப்பா.
பிளாக் பால் டீம் 14 பாயிண்ட், எக்ஸ்பிரஸ் டீம் 14 பாயிண்ட். ரெண்டு பேரும் இப்ப ஈக்குவலா இருக்காங்க.
ஆர்வம் உள்ள மாணவர்கள் வரணும். ஸ்கிப்பிங் விளையாட ஆர்வம் உள்ள ஆண்கள் வரணும். பசங்களாம் வாங்கப்பா. வா, வா, வரலாம். சரி, ஓடியா. ஸ்கிப்பிங் வரலாம். யாரும் ஓப்பன் தான். வயது வரம்பு கிடையாது. வயது வரம்பு கிடையாது. யாருனாலும் வரலாம். 6லிருந்து 60 வரை. அருண், அருண் ஓடியாப்பா. கோச்சர், வாலிபால் கோச்சர் வாங்க. ஓடியா, ஓடியா. ஸ்கிப்பிங் உண்டு. 6லிருந்து 60 வரை யாருனாலும் வரலாம். வாங்க.
10 நிமிடங்கள் ஆகிறது. இன்னும் 5 நிமிடங்கள் உள்ளது. Raider out, raider out, raider out. Catcher out. ஒரு பாயிண்ட். கேச்சர் அவுட், ஒரு பாயிண்ட். பிளாக் பால் வந்து 15 பாயிண்ட், எக்ஸ்பிரஸ் வந்து 15 பாயிண்ட்.
அப்புறம் ரோகை தான்
ஆண்களுக்கான மாரத்தான் பள்ளி வளாகத்திலிருந்து ஆரம்பித்து வளைய ரோடு சென்று மீண்டும் பள்ளி வளாகத்துக்கு வரும் போட்டி.
இன்னும் 3 நிமிஷம் இருக்கு.
பள்ளி வளாகம் முதல் இபி ஆபீஸ் வரை. இங்கிருந்து இபி ஆபீஸ் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரணும். ஓபன் டு ஆல் ஆண்களுக்கான மாரத்தான் போட்டி. சிறப்பு குலுக்கல் பரிசு 32 இன்ச்சு எல்இடி டிவி. ஒரு நபருக்கு கட்டணம் 20 ரூபாய். ஒரு நபர் எத்தனை பெயரை வேணாலும் பதிவு செய்து கொள்ளலாம். மாலை 6 மணி வரைக்குமே அனுமதி உள்ளது.
Catcher out.
பெயரை
எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட். பிளாக் பேர்லுக்கு 15 பாயிண்ட், எக்ஸ்பிரஸ் வந்து 16 பாயிண்ட்.
பெயரை பதிவு செய்யும் நபர்கள் தங்களது பெயரை கருப்புசாமியிடம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரைடு பாடுறத சத்தமா பாடுங்க.
கருப்பசாமி எங்க இருக்கீங்க?
டீம் எப்போ பாடி போறாங்க.
ஸ்கிப்பிங் பசங்களுக்கு அடுத்த round, next round.
Catcher out இப்போ.
விருப்பம் இருக்கிறவங்க வாங்க.
எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட்.
Next round.
இன்னும் 1.5 நிமிஷம் இருக்கு. கேச்சர் அவுட்டு. பிளாக் பேர்ல் டீமுக்கு ஒரு பாயிண்ட். இன்னும் கரெக்டா 1 நிமிஷம் இருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிறதுக்கு. Raid out. 17 all. இன்னும் 30 செகண்ட் இருக்கு. லாஸ்ட் 30 செகண்ட்.
பெண்களுக்கான ஸ்கிப்பிங் ஃபைனல் ரவுண்ட். பெண்களுக்கான ஸ்கிப்பிங் ஏற்கனவே ஜெயித்த நான்கு பேர் வரிசையாக நிற்கவும். Final round.
Catcher out. Black Pearl team ஒரு பாயிண்ட்.
என்ன கபிள்ஸு? ரிங் ரோடு. அதெல்லாம் ரோல் தின்னாச்சு வீட்டில். எப்படி சொல்லுதாங்க?
ரைடு உள்ள வந்துட்டா பேசக்கூடாது.
அடுத்து ஆண்களுக்கான ஃபைனல் ஸ்கிப்பிங். எல்லாம் ரெடியா இருங்கப்பா. அது நாங்க பொறுப்பு இல்லை.
என்ன மாமே?
ஹலோ, பசங்களை மாத்திக்கோ.
ஹலோ, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் மாமே.
இப்பதான் ஃபர்ஸ்ட் ரைடு போயிருக்கோம். எக்ஸ்பிரஸ் டீம் ஒரு point. 18.
1 2 3 start.
Open to all ஆண்களுக்கான மாரத்தான் போட்டி கொல்லங்கர் ரயில்வே கேட்டு, கொல்லங்கர் ரயில்வே கேட்டு டு பள்ளி வளாகம் வந்துட்டு ரிட்டர்ன் போகணும். போயிட்டு இங்கிருந்து போயிட்டு ரிட்டர்ன் வரணும். ஓப்பன் டு ஆல் ஆண்களுக்கான மாரத்தான் போட்டி இங்கிருந்து ஆரம்பிச்சு கொல்லங்கர் ரயில்வே கேட் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரணும். 12 பேர் இது வரைக்கும் பேர் கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க பேர் பதிவு பண்ணலாம்.
ரைடர் ரொம்ப நேரமா டைம் எடுத்துக்கிறாதீங்க. ரைடர் ஒரு பாயிண்ட்.
என்ன பண்றீங்க? அக்கா வந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
ஹலோ, பிளாக் பால் டீம் 19, எக்ஸ்பிரஸ் 18.
பெண்களுக்கான ஸ்கிப்பிங் போட்டியில் முதல் பரிசு சசிதா,
எக்ஸ்பிரஸ் டீம் 4 பாயிண்ட்.
ஐஸ்வர்யா.
அவுட்.
பெண்களுக்கான நடந்து முடிந்த ஸ்கிப்பிங் போட்டியில் முதல் பரிசு சசிதா, இரண்டாவது பரிசு ஐஸ்வர்யா. இருவருக்கும் கம்மவார் இளைஞர் சங்கத்தின் சார்பாக பொங்கல் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேச்சர் அவுட். பிளாக் பால் டீமுக்கு ஒரு பாயிண்ட்.
அடுத்ததாக ஆண்களுக்கான வாலிபால் போட்டி. கபடி போட்டி முடிந்த பின்பு ஆண்களுக்கான வாலிபால் போட்டி நடைபெற உள்ளது. அது முடிந்த பின்பு மதிய உணவு இடைவேளைக்கு பின்பு பெண்களுக்கான ஏராளமான போட்டி.
கேச்சர் அவுட். எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட்.
பெண்கள் அனைவரும் மதிய உணவு இடைவேளை முடிந்து தவறாமல் பள்ளி வளாகத்துக்கு வந்து போட்டியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆண்களுக்கான எடை தூக்கும் போட்டி உள்ளது. சம்பந்தார் சம்பந்தார் கயிறு இழுக்கும் போட்டி, சம்பந்தார் சம்பந்தார் கபடி போட்டி, பெண்களுக்கான சம்பந்தார் சம்பந்தார் கயிறு இழுக்கும் போட்டி என ஏகப்பட்ட போட்டிகள் உள்ளது. திருமணமான தம்பதிகளுக்கான போட்டிகளும் நடைபெறுவதால்
பார்த்துருப்பேன். பால் ஊற்ற வருவாங்க அந்த ஒல்லியா.
பாயிண்ட் பிளாக் பால் டீம் வந்து 20 பாயிண்ட், எக்ஸ்பிரஸ் 23 பாயிண்ட்.
டெஸ்ட் பண்றாங்களா?
ஸ்கிப்பிங் கயிறு இங்க இருக்கு, யாரோடது வந்து வாங்கிக்கோங்க. ஸ்கிப்பிங் விளையாடுறவங்க கயிறு இங்க இருக்கு.
கேச்சர் அவுட். எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட்.
ஸ்கிப்பிங் கயிறு யாரோடது வந்து
மூணாவது.
பிளாக் பால் டீம் 20, எக்ஸ்பிரஸ் டீம் 24.
அவர்.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
யார் பாரு இது?
Raider out. Express டீமுக்கு ஒரு பாயிண்ட். 20-25. எக்ஸ்பிரஸ் டீமுக்கு. கேச்சர் அவுட்டு. எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட். 30-20. இருப்பா, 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 இருப்பா. உள்ள ரைடர்.
இப்ப நடுவர் சொல்றதை கேளுங்க தயவுசெய்து.
சவுண்டா பாடணும், சவுண்டா பாடலன்னா ரைடர் அவுட் ஆகுவீங்க.
நடுவர் சொல்றதை மட்டும் தயவுசெய்து கேளுங்க. இது முடிஞ்ச உடனே
கேச்சர் அவுட்டு. பிளாக் பால் டீமுக்கு ஒரு பாயிண்ட். 21-30.
21-30. அடுத்தபடியா ஆண்களுக்கான வாலிபால் போட்டி. டீம் பிரிக்கிறவங்க பிரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு
ரைடர் அவுட்டு. பிளாக் பால் டீமுக்கு ஒரு பாயிண்ட்.
கபடி போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
கேச்சர் அவுட்டு. பிளாக் பால் டீமுக்கு ஒரு பாயிண்ட்.
பாயிண்ட் எத்தனை?
23-30.
23-30. 7 பாயிண்ட் வித்தியாசத்தில் இருக்கிறார்கள்.
கேச்சர் அவுட்டு. 2 பாயிண்ட் எக்ஸ்பிரஸ் டீமுக்கு. 32-23.
32-23பா.
ரைடர் உள்ள போலாம்.
இது முடிஞ்ச உடனே வாலிபால் போட்டி, ஆண்களுக்கான வாலிபால் போட்டி. டீம் பிரிக்கிறவங்க பிரிச்சுக்கோங்க. டீம் ரெடியா இருங்க. இது முடிஞ்ச உடனே டக்குன்னு ஆரம்பிக்கணும். அடுத்து மதிய உணவு இடைவேளை. அது முடிஞ்சதுக்கப்புறம் உடனே வந்துருங்க எல்லாரும். குலுக்கல் பரிசு சீட்டு.
பிளாக் பால் டீம் 24, எக்ஸ்பிரஸ் டீம் 32.
குலுக்கல் பரிசு 20 ரூபாய், 32 இன்ச்சு.
கேச்சர் அவுட்டு. எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட்.
உங்க பேரை வந்து கருப்பசாமியிடம் 20 ரூபா கொடுத்து உங்க பேரை பதிவு பண்ணிக்கோங்க. 6 மணி வரைக்கும் தான். எத்தனை பேர் வேணா, எத்தனை பேர் வேணா கொடுக்கலாம். 6 மணி வரைக்கும் கொடுத்துக்கோங்க. குலுக்கல் முறையில் முதல் பரிசு, ஒரே ஒரு பரிசு தான்.
ரைடர் அவுட்டு. எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட். 34-24.
அது என்னாச்சு? பின்னாடி பாருங்க.
கபடி போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ரைடர் அவுட்டு. பிளாக் பால் டீமுக்கு ஒரு பாயிண்ட். 25-34.
இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு கடைசி?
கரெக்டா 8 நிமிஷம் இருக்கு இன்னும்.
இன்னும் கரெக்டாக 8 நிமிஷம் இருக்கு. 8 நிமிஷம். விட்டு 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 விட்டு. அம்பையர் சொல்றதை கேளுப்பா. நடுவர் சொல்றதை கேளுங்க. இந்த 8 நிமிஷம் தான் இருக்கு.
25.
25-35.
அண்ணா, ஆள் மாத்திரம் எப்படி சொல்லுங்க.
பார்வையாளர்கள் கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க வீரர்களை. Super super.
Catcher out.
Catcher out.
Express டீமுக்கு ஒரு பாயிண்ட். ரைடர் அவுட்டு.
விட்டு விட்டு போதும்.
எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட். 37-25.
எக்ஸ்பிரஸ் டீம் வந்து 37.
பிளாக் பால் டீம் 25.
25. 7 நிமிஷம் இருக்குது.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் காடுக்கில கொண்டி அனுப்புனா போகும்டா. பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் இளையப்பா, உடையப்பா, தலையப்பா.
அதான்
ரைடர் அவுட்டு.
விட்டு விட்டு.
வேகம் நல்லா இருக்கான விவேகம் இல்லை. 38-25. Black ball team all out ஆயிட்டாங்க.
சீக்கிரம் ரைடு வாங்க, டக்குனு வாங்க. அடுத்து வாலிபால் போட்டி இருக்குது. அது முடிஞ்சோன்னா மதிய உணவு இடைவெளிக்கு பின்பு.
தினேஷ், வாலிபால் பந்தே இல்ல.
5 நிமிஷம் இருக்கு கரெக்டா.
நிறைய போட்டி அறிவிச்சிங்க. வாலிபால் பந்து ரெடி பண்ணுங்க.
பிளாக் பால் டீமுக்கு 2 பாயிண்ட். 27-41. கேச்சர் அவுட்டு. எக்ஸ்பிரஸ் டீமுக்கு ஒரு பாயிண்ட். 42-27.
ஏன் கபடி சத்தமா பாடுப்பா, இல்லைன்னா பாயிண்ட் கிடைக்காது. தயவுசெய்து பாடுறவங்க கொஞ்சம் சத்தமா பாடுங்க, சவுண்டு கேட்க மாட்டேங்குது. அம்பையர் சார் கேட்குற மாதிரி பாடுங்க.
28-42. 4 நிமிஷம் இருக்கு இன்னும்.
கடைசி 4 நிமிஷம்.
Raider out.
Raider out, raider out. விட்டுரு.
29-42.
பின்னாடி மூணு பேர் அவுட் ஆனவங்க மூணு பேர் இருக்கீங்க பின்னாடி. சத்தமா பாடு, சத்தமா பாடு, சத்தமா பாடு.
Catcher out.
Catcher out.
Express blue Black Pearl டீமுக்கு ஒரு பாயிண்ட். 30-42.
ஹலோ.
30-42.
கபடி போட்டி முடிந்த பின்பு வாலிபால், ஆண்களுக்கான வாலிபால் போட்டி நடைபெறும்.
Catcher out.
அதன் பின்பு உணவு இடைவேளை. உணவு இடைவேளை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. சரியாக 2:30 மணிக்கு பெண்கள் அனைவரும் பள்ளி மைதானத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெண்களுக்கான போட்டிகள் அதிகமாக உள்ளதால் 2:30 மணி அளவில் பெண்களுக்கான போட்டிகள் ஆரம்பமாக.
வாலிபால் போட்டி இது முடிஞ்சோடனே வாலிபால் போட்டி இருக்குது.
2 நிமிஷம் இருக்கணும். 45-30.
கடைசி 2 நிமிடம். 45-30. 15 பாயிண்ட் வித்தியாசத்தில் இருக்கிறார்கள்.
Raider out, raider out. இன்னும் 1 நிமிஷம் இருக்கு. 46-30. 1 நிமிஷம் இருக்கு கரெக்டா. Catcher out.
Catcher out.
2 point.
கடைசி 1 நிமிஷமா?
Last raid, last raid, last raid.
Last raid. Kabaddi போட்டி முடிஞ்சது. அடுத்தபடியாக வாலிபால் போட்டி. உள்ள வாங்க. அப்படியே இறங்குங்கப்பா. எந்த டீம்? முடிஞ்சது. கை கொடுத்து போங்க, கை கொடுத்து போங்க. யார் அணியினர் வெற்றி பெற்றார்கள்? Black Forest.
Express team win பண்ணாங்க.